அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு இந்த உலகத்திலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்களுடைய வரிசையிலும் இரண்டாவது தரமுடைய சஹாபி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த ஒரு முன்னுரையும் இல்லாமல் இந்த தலைப்பிற்குள் நுழைவோம். இவருடைய இஸ்லாமிய ஏற்பு இஸ்லாமிற்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் கண்ணியமாக அமைந்தது. இவருடைய ஹிஜ்ரா இஸ்லாமிற்கும் இஸ்லாமை ஏற்ற சமூகத்திற்கும் வெற்றியாக அமைந்தது. இவருடைய ஹிலாஃபா இஸ்லாமிற்கும் இஸ்லாமை சார்ந்த சமூகத்திற்கும் அருளாக அமைந்தது. இந்த பூமியில் இப்படி ஒரு மனிதர், இப்படி ஒரு உள்ளத்தை கொண்டு, இப்படி ஒரு ஒழுக்கத்தையும் சீர்திருத்தத்தையும் கொண்டு வீரத்தோடு, ஆற்றலோடு, பொறுமையோடு, மென்மையோடு இந்த பூமியில் ஒருவர் வாழ முடியுமா? அல்லாஹுடைய தூதருக்கும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பிறகு என்ற கேள்வி வரும் அளவிற்கு சிறந்த வாழ்க்கையை, உலகமெல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள்தான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, ஆரம்பமாக உமர் அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதரிடத்திலே அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய அந்தஸ்தை புரிந்து கொண்டால் இந்த உமர் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த கேள்விக்கு விடை தெரியும் இந்த ஹதீசுகளை நாம் அறிந்தால். திர்மிதி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், பிசனதின் ஹசன், ஹசனுடைய தரத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. இப்னு உமர் யார்? இப்னு உமர் யார்? உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுடைய எங்கெல்லாம் சும்மா இருக்கீங்களே, யார் அவர்கள்? அப்துல்லா இப்னு உமர், உமர் அவர்களுடைய மகன் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜஅலல் ஹக்க அலா லிசானி உமர் வ கல்பி. அல்லாஹ் சத்தியத்தை உமர் அவர்களுடைய நாவிலும் உள்ளத்திலும் அல்லாஹ் ஆக்கினான். யா அல்லாஹ், அல்லாஹ் சத்தியத்தை உமர் அவர்களுடைய நாவிலும் உள்ளத்திலும் ஆக்கினான். ஆம், உமர் அவர்கள் எது பேசினாலும் அது சத்தியமாகத்தான் அமையும். உமர் அவர்களுடைய உள்ளத்தில் எது தோன்றினாலும் அது சத்தியமாகத்தான் அமையும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி உமர் அவர்களுடைய நாவையும் உள்ளத்தையும் அல்லாஹ் வார்த்தெடுத்தான். மஹ்மது ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், திர்மிதி அவர்களும் பதிவு செய்கிறார்கள், ஹாக்கிம் அவர்களும் பதிவு செய்கிறார்கள். உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக இந்த ஹதீஸுடைய தரத்திற்கு பல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா இதை சஹீஹ் என்று சொல்லுகிறார்கள், இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா இதை ஹசன் என்று சொல்லுகிறார்கள். அது போலவே ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களும் இதை ஹசன் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து செவியேற்றதாக உக்பா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், லவ் கான பஅதி நபியுன் லகான உமர் இப்னுல் கத்தாப். எனக்கு பிறகு ஒரு நபி வருவார் என்றால் அது உமராகத்தான் இருப்பார். லா நபிய பஅதி. வேறொரு ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எனக்கு பிறகு நபி கிடையாது. எனக்கு பிறகு ஒரு நபியை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் இந்த சமூகத்தில் உமர் இப்னுல் கத்தாபை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்திருப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களும் சேர்ந்து பதிவு செய்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, பைனா நஹ்னு இன்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரோடு நாங்கள் இருந்தோம். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத் கால பைனா அன நாயிம், நான் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது என் கனவிலே ரஅய்துனி ஃபில் ஜன்னah, நான் சொர்க்கத்தை பார்த்தேன். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் மிஅராஜுடைய பயணத்தில் நேரடியாக சொர்க்கத்தை பார்த்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கனவின் வாயிலாகவும் சொர்க்கத்தை பார்த்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உலகத்தில் இருக்கும் பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களின் கண்களுக்கு முன்னால் சொர்க்கத்தை கொண்டு வந்தான். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் தொழுது கொண்டிருந்தார்கள். சஹாபாக்கள் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென அல்லாஹ்வுடைய தூதர் எதையோ பிடிப்பது போன்று முன்னால் சென்றார்கள். பிறகு பின்னால் வந்தார்கள். சஹாபாக்கள் தொழுகை முடிந்ததற்கு பிறகு கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை முன்னால் சென்றீர்களே, பின்னால் வந்தீர்களே, என்ன காரணம்? நான் சொர்க்கத்தை பார்த்தேன். லா இலாஹ இல்லல்லாஹ். அதனுடைய குலைகளில் ஒன்றை பிடிக்க முயன்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை எனக்கு காண்பித்தான். அதை நான் பிடித்திருந்தால் இந்த உலகம் இருக்கும் காலமெல்லாம் அதை கொண்டு இந்த உலகத்திலே வாழ்பவர்கள் புசித்திருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரஅய்துனி ஃபில் ஜன்னah, நான் சொர்க்கத்தை பார்த்தேன். ஃபஇதா இம்ரஅத்துன் ததவத்தஉ இலா ஜானிபி கஸ்ர், ஒரு கோட்டையின் அருகே ஒரு பெண் உது செய்து கொண்டிருந்தாள். ஃபகுல்து லிமன் ஹாதல் கஸ்ர், என்னை அழைத்து சென்ற வானவரிடத்திலே கேட்டேன், இது யாருடைய கோட்டை? லிமன் ஹாதல் கஸ்ர். ஃபகாலு லி உமர் இப்னுல் கத்தாப், அவர் சொன்னார், இது உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுடைய கோட்டை என்று. ஃபதகர்து கைரதஹு ஃபவல்லைது முத்பிரா, உமரே, உன்னுடைய ரோஷத்தை நான் நினைத்து பார்த்தேன். உமர் அவர்களுடைய ரோஷம் எனக்கு நினைவுக்கு வந்தது. நான் அதை விட்டு திரும்பி சென்று விட்டேன். ஃபவல்லைத்து முத்பிரா, திரும்பி வந்து விட்டேன் அதற்குள் நுழையாமல். ஃபபகா உமர், இதை கேட்ட உமர் இப்னுல் கத்தாப் அழ ஆரம்பித்தார்கள். வகால அலைக அகாரு யா ரசூலல்லாஹ், அலைக அகாரு யா ரசூலல்லாஹ், உங்கள் மீதா நான் ரோஷப்பட போகிறேன், உங்கள் மீதா நான் ரோஷப்பட போகிறேன் என்று கூறியவர்களாக உமர் அவர்கள் இந்த செய்திக்கு பிறகு அழ ஆரம்பித்தார்கள். உலகத்தில் வாழும் பொழுதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய கோட்டையை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் காண்பித்து அதை உமர் அவர்களுக்கு அல்லாஹ் எடுத்து வைத்தார். ஹதீஸை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைன அன நாயிம், நான் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது, ரஅய்து الناس யுஅரதுன அலைய வ அலைஹிம் குமுசும் மின்ஹா, மனிதர்கள் காட்டப்பட்டார்கள் எனக்கு, என் கனவிலே மனிதர்கள் காட்டப்பட்டார்கள். அவர்களுக்கு ஆடைகள் இருந்தது. மின்ஹா மா யப்லுகு துதிய, அவர்களுடைய ஆடையுடைய ஒரு பகுதி அவர்களுடைய நெஞ்சு பகுதி வரை இருந்தது. வ மின்ஹா மா தூன தாலிக், இன்னொருவருக்கு இன்னும் சிலருக்கு அவங்க அதைவிட குறைவாக இருந்தது, கழுத்தோடு இருந்தது, அதைவிட குறைவாக இருந்தது. வஉரித அலைய உமர் இப்னுல் கத்தாப், எனக்கு அந்த நேரத்திலே உமர் இப்னுல் கத்தாப் காட்டப்பட்டார்கள். வஅலைஹி கமீசுன் யஜுர்ருஹு, அவர்களுடைய ஆடையோ அவர்கள் இழுத்துச் செல்லும் அளவிற்கு நீளமாக இருந்தது. காலு ஃபமா அவ்வல்த ذلك யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரே இதனுடைய விளக்கம் என்ன? கால அத்தீன், அது மார்க்கம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுடைய மார்க்கத்துடைய செய்தியை அவர்களுக்கு மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஈடுபாடு எவ்வளவு இருக்கும் என்பதை சொன்னார்கள். சில மனிதர்களுடைய ஆடைகள் நெஞ்சு வரைதான், அவ்வளவுதான் அவர்களுடைய மார்க்கப்பற்று. ஆனால் உமர் அவர்களுடைய தீனோ அவர்களுடைய மார்க்கமோ இழுத்து செல்லும் அளவிற்கு நீளமாக இருந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுவதாக, அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து செவியேற்றேன். பைனா அன நாயிம், நான் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது, ஊதீது பி கதஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எத்தனையாவது கனவு? எத்தனையாவது கனவு? எத்தனையாவது கனவு? மூன்றாவது கனவு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்கு ஒரு கோப்பையிலே பால் கொடுக்கப்பட்டது. ஃபஷரிப்து, நான் அதை குடித்தேன். ஹத்தா இன்னி லஅர ர்ரிய யக்ருஜு ஃபி அத்ஃபாரி, அது என்னுடைய விரலுடைய நகங்களின் வழியாக வெளியேறும் அளவிற்கு நான் குடித்தேன். வயிறு நிரம்பியது, உடலெல்லாம் நிரம்பியது. என்னுடைய விரல்களின் வழியாக அதை ஓடுவதை நான் பார்த்தேன். சும்ம அத்தைது ஃபத்லி, மிஞ்சி இருக்கக்கூடிய பாலை, மீதி இருக்கக்கூடிய அந்த கோப்பையின் பாலை உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுக்கு கொடுத்தேன். காலு ஃபமா அவ்வல்தஹு யா ரசூலல்லாஹ், இதனுடைய விளக்கம் என்ன அல்லாஹ்வுடைய தூதரே? கால அல் இல்ம், கால அல் இல்ம், நான் குடித்தது எதை? இல்மை, கல்வியை, அல்லாஹ்வுடைய தீனுடைய கல்வியை. யாருக்கு மீதியை கொடுத்தேன்? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ், சொர்க்கம் நற்செய்தி சொல்லப்பட்டவர். இந்த உலகத்தில் வாழும் பொழுதே அவர்களுடைய தீனுக்கு சான்று கொடுக்கப்பட்டவர், அவருடைய இல்மிற்கு சான்று கொடுக்கப்பட்டவர், அவர்களுடைய ரோஷத்திற்கு சான்று கொடுக்கப்பட்டவர். இவ்வளவு சான்றுகளுடைய உமர் அவர்களுடைய புகழை யாரால் புகழ முடியும் கண்ணியத்துக்குரியவர்களே? இமாம் புகாரி ரஹிமகுல்லா, முஸ்லிம் ரஹிமகுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, இஸ்தஅதன உமர் இப்னுல் கத்தாப் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சபையில் இருந்த பொழுது உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் அனுமதி கேட்டு உள்ளே நுழைந்தார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதரோடு அவர்களுடைய மனைவிமார்கள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள்.
எப்போது உமர் அவர்களுடைய சப்தம் கேட்டதோ, ஃபலம்மா இஸ்தஅதன உமர் இப்னுல் கத்தாப் கும்ன ஃபபாதர்னல் ஹிஜாப், அந்த பெண்கள் எல்லாம் எழுந்து ஹிஜாபிற்கு பின்னால் வேகமாக சென்று விடுகிறார்கள். ஃபஅதின லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் உள்ளே வர அனுமதி கொடுக்கிறார்கள். ஃபதഖல உமர், உமர் அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரோ உமர் அவர்களை பார்த்தவுடன் சிரிக்க ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து உமர் அவர்கள் சொன்னார்கள், அத்ஹக்கல்லாஹு சின்னக யா ரசூலல்லாஹ், உங்களுடைய பற்களை அல்லாஹ் சிரித்தவர்களாகவே அல்லாஹ் ஆக்கட்டும், உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் சிரித்தவர்களாகவே அல்லாஹ் ஆக்கட்டும். ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் உமர் இப்னுல் கத்தாபை பார்த்து சொன்னார்கள், அஜிப்து மின் ஹாஉலா இல்லா திகுன்ன இந்தி, என்னிடத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன், உன்னுடைய சப்தத்தை கேட்ட உடனேயே திரைக்கு பின்னால் சென்று விட்டார்களே. ஃபகால உமர் ஃபஅன்த ஹக்கு யஹப்ன யா ரசூலல்லாஹ், என்னை விட உங்களுக்கு தான் அவர்கள் அதிகமாக அச்சம் கொள்ள வேண்டும். தும்ம கால யா உமர், உமர் அவர்கள் சொன்னார்கள், தும்ம கால உமர், அந்த பெண்களை பார்த்து சொன்னார்கள், யா அதுவாதி அன்ஃபுஸிஹின்ன, தங்களுடைய நஃப்ஸுக்கு விரோதமான பெண்களை, அத்தஹப்னனி வலா தஹப்ன ரசூலல்லாஹ், எனக்கு அஞ்சுகிறீர்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா? அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த அந்த பெண்மணிகள் சொன்னார்கள், நஅம் அன்த அஃபத்து வ அஃதலு மின் ரசூலில்லாஹ், நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதரை விட அதிகமாக கோபப்படக்கூடிய மனிதராயிற்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈஹன் இப்னுல் கத்தாப், இப்னுல் கத்தாபே கேள், வல்லதி நஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் யாருடைய கரத்தின் மீது இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், மா லகியக ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் கத்து இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிக், ஷைத்தான் இருக்கிறானே உமரே, நீ ஒரு தெருவிலே நடந்து சென்றால் நீ வரக்கூடிய தெருவை விட்டு ஷைத்தான் இன்னொரு தெருவை நோக்கி விரண்டு சென்று விடுகிறான். ஷைத்தானே உன்னை கண்டு அஞ்சும் பொழுது இந்த பெண்கள் உம்மை கண்டு அஞ்ச மாட்டார்களா என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னஹு ரஜுல் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்கள் ஏதோ ஒரு வார்த்தையை கூறுவார்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு ஒப்பாக கூடிய வசனங்களை அல்லாஹ் இறக்குவான். உமர் அவர்கள் எந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்களோ அதே வார்த்தையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனங்களிலே சிலவற்றை இறக்கி இருக்கிறான். ஆம், உமர் இப்னுல் கத்தாப் அவர்களை சொல்லுகிறார்கள், என்னோட அல்லாஹ்வுடைய வார்த்தை என்னுடைய வார்த்தையோடு சில சமயங்கள் உற்று போனது, நான் கூறினேன், அல்லாஹ் அதை உண்மைப்படுத்தி வசனத்தை இறக்கினான். முதலாவது வசனம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னேன், யா ரசூலல்லாஹ் லவ் இத்தகத்னா மின் மகாம் இப்ராஹீம் முஸல்லா, மகாம் இப்ராஹீம் கஅபாவிற்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த மகாம் இப்ராஹீமை தொழக்கூடிய இடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாமா? ஃபனஸலத் வத்தஹிது மின் மகாம் இப்ராஹீம் முஸல்லா, அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான், நபியே மகாம் இப்ராஹீமை தொழக்கூடிய இடமாக நீ ஆக்கிக் கொள்வாயாக.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சென்றேன். லவ் அமர்த நிசாஅக யஹ்தஜிப்ன ஃபஇன்னஹு யுகல்லிமுஹுன்ன அல் பர்ரு வல் ஃபாஜிர். அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய மனைவிமார்களுக்கு ஹிஜாபை நீங்கள் கடமையாக்க கூடாதா? அந்த பெண்களிடத்திலே பாவிகளும் நல்லவர்களும் மார்க்கத்திற்காக இஸ்லாமிய சந்தேகங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஹிஜாபை நீங்கள் கடமையாக்குங்கள். ஹிஜாப் இறங்குவதற்கு முன்னால் சொல்லப்பட்ட சட்டம். அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபனஸலத் ஆயத்துல் ஹிஜாப், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிஜாபுடைய சட்டத்தை கொண்டு நபிமார்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் ஹிஜாபிற்கு பிறகுதான், ஹிஜாபுக்கு பின்னால் தான் சந்திக்க வேண்டும் என்ற சட்டத்தை அல்லாஹ் கொடுத்தான். மூன்றாவது, பெண்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய தூதருடைய உலகத்துடைய அந்த ஊதியத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகையை அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக பெண்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வாதிட்டு அவர்களுடைய இயற்கையான தன்மையை வெளிப்படுத்திய பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்களை விட்டு விலகி தனிமையாக இருந்தார்கள் கிட்டத்தட்ட 30 நாட்கள். அப்போது உமர் இப்னுல் கத்தாப் இறுதியாக அந்த பெண்களை எல்லாம் பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை தலாக்கு விட்டு விட்டால் உங்களை விட சிறந்த பெண்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மனம் முடித்து கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தூதருடைய கோபத்தையா நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள்? அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா தஹ்ரீமுடைய 5வது வசனத்தை இறக்கினான். அஸா ரப்புஹு இன் தல்லககுன்ன அய்யுப்திலஹு அஸ்வாஜ அய்யுப்திலஹு அஸ்வாஜன் கைரம் மின் குன்ன. அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை தலாக்கு விட்டு விட்டால் உங்களை விட சிறந்த பெண்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மனம் முடித்து கொடுப்பான் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மதுவை ஒரே அடியாக தடை செய்யவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனங்கள் இறக்கி இறக்கி மதுவை சிறிது சிறிதாகத்தான் தடை செய்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனம் இறக்கினான், நீங்கள் தொழுகைக்கு நெருங்கும் பொழுது மட்டும் மது குடிக்காதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனம் இறக்கினான், இதிலே அதிகமான பாவங்களும் சிறிய நன்மைகளும் தான் இருக்கிறது என்று. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், அல்லாஹும்ம பையின் லனா ஃபில் ஹம்ரி பயானன் ஷிஃபா. யா அல்லாஹ், தெளிவான ஒரு சட்டத்தை இந்த சமூகத்திற்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இந்த மதுவை குறித்து இறக்கு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள்.